காலை உணவு புரதச்சத்துள்ள உணவா இருக்கட்டும். காலையில போனா வீட்டில் போனோடனே 5 இட்லி, 2 வடை, பூரி, மசால் தோசை, இதெல்லாம் இனிமேல் வேண்டாம். இனிமேல் காலை சாப்பாடுனா நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், ஒரு பெரிய கப்புல ஜாப்பனீஸ் தாய்லாந்து சூப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சூப்பு கேட்டோம்னா சும்மா அரை டம்ளர்ல ஊற்றி கொண்டு வந்து 150 ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க கடையில். சூப்புனா நல்லா ஒரு பெரிய பானையில குடிக்கணும். ஒரு பெரிய கப்பில் எல்லா காய்கறிகளையும் போட்டு வேக வச்சு குடிச்சு பாருங்க, வயிறு நிரம்பும். அப்படி பழகலாம். இதெல்லாம் சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்களா சார்? நீங்க தமிழர் உணவு பத்தி பேசுறேன் கேட்காதீங்க. தமிழர்கள் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம அறிவுக்கும் மரபுக்கும் தொன்மைக்கும் மரபுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தொன்மைங்கிறது உள்ளதை உள்ளபடி அப்படியே வச்சிருக்கிறது, மரபுங்கிறது மீட்டெடுத்து கொண்டே வருது. தொன்மையை நான் மதிக்கிறேன். கீழடியில இரும்பின் தொன்மையை பார்த்தோன்னே அவ்வளவு பெருமிதமா இருந்துச்சு. ச்சே, 5000 வருஷம் முன்னாடியே எங்கால் அருவாள் செஞ்சிருக்காண்டா, 5000 வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பு தட்டத்திட்டு இருக்காங்க. அது அந்த தொன்மை, அதை மதிக்கணும். மரபு என்பது அதுக்கடுத்து இரும்பை வைத்து என்ன செய்யலாம்னு இப்ப யோசிக்கணும். இப்ப நம்ம ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வைக்கலாமா, அதை வைத்து தண்ணீர் நல்லா கொடுக்க முடியுமா, அதுல இருந்து பவர் கொடுக்க முடியுமா, அதுதான் மரபினுடைய நீட்சி. அப்படி பார்க்கும்போது அப்படியான ஒரு பெரிய கப்பில் சூப் சாப்பிடலாம், கொஞ்சம் கொண்டக்கடலை சாப்பிடலாம், கொஞ்சம் முட்டை சாப்பிடலாம். வெள்ளை கொண்டக்கடலை சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு சர்க்கரை ஏத்தாத ஒரு அருமையான லோ ஜிஐ பீனட், அது சிக்பி, அது அதை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் எடுத்துட்டு முட்டை சாப்பிடுவோம், 2 முட்டை, பாதாம் பருப்பு, நிலக்கடலை, இப்படிதான் காலை சாப்பாடு இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தை இப்படிதான் சொல்லி முடிக்கிறேன். நிலக்கடலை சார், அப்புறம் 2 முட்டை, அப்புறம் ஒரு கப்பு நிறைய சூப்பு, அதுக்கப்புறம் வந்து 2 பாதாம் பருப்பு சாப்பிட்ருங்க, கொய்யாப்பழம் இருந்தால் கொய்யாப்பழம் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்றேன். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்குலாம் நடுவில் சோறோ 4 இட்லியோ இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. தயவு செய்து அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். நம்ம சாப்பாடு முழுக்க முழுக்க இப்படி புரதங்கள் நிறைந்த காலை உணவு. நம்ம வீட்டில் பிள்ளைகள் இருக்கா, கேழ்வரகு கஞ்சி, நல்லா தினையரிசியில ஒரு பொங்கல், கண்களுக்கு மிகச்சிறப்பானது. அந்த எப்படி வந்து அந்த ஆரஞ்சு ஸ்வீட் பொட்டேட்டோல அந்த ஆரஞ்சு கலர்ல பீட்டா கரோட்டின் இருக்கோ, அது தினையரிசிலேயே இருக்கு, பப்பாளி பழத்துல இருக்கு, முருங்கைக்கீரையில இருக்கு. அதை நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். புரதம் மிக்க உணவா சாப்பிடணும். மதிய சாப்பாடுல நிறைய காய்கறி, கீரைகள் கண்டிப்பா இருக்கணும். கீரையில மட்டும்தான் துத்தநாக சத்து, ஜிங்க் அப்படிங்கிற சத்து அதுலதான் இருக்கு. நம்ம எல்லாம் கோவிட் நேரத்துல ஜிங்கோவிட் மாத்திரையை போட்டுட்டு இருந்தோம்ல, ஜிங்கோவிட்டை போட்டு போட்டு எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். நேச்சுரலா ஜிங்க் இருக்கிறது ரெண்டே பொருள் தான், ஒன்னு நிலக்கடலை, இன்னொன்னு கீரை. அப்ப நம்ம தினம் நமக்கு ஜிங்க் வேணும்ல, ஜிங்க் தான் நம்மளுடைய எதிர்ப்பாற்றலையும் கூட்டும், புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கும். அப்ப தினம் ஒரு கீரை, என்ன கீரைனாலும், பசலையோ புண்ணாக்கு கீரையோ அரைக்கீரையோ முருங்கைக்கீரையோ ஏதோ ஒரு கீரை நமக்கு தினம் கண்டிப்பா நல்ல குவான்டிட்டியில இருக்கணும். கீரைன்னா ஸ்பூன்ல வைக்காதீங்க. கீரைக்கு வந்து சோத்து அகப்பை வச்சுக்கோங்க. சோறுக்கு இனிமேல் ஸ்பூன் வைங்க.
சோறுக்கு தயவு செய்து இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை இனிமேல் பயன்படுத்தாதீங்க. அன்னக்கரண்டி உங்க வீட்டில் இருந்ததுன்னா போய் நாமக்கல் மலையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு கிழக்கு பக்கம் எனக்கு தலையை சுற்றி அன்னக்கரண்டி எடுச்சிருங்க. இனிமேல் வேண்டாம். சோறு எடுக்கிறதுக்கு இனிமேல் ஸ்பூன் போதும். இந்த அன்னக்கரண்டியை பார்த்தாலே எனக்கெல்லாம் அந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் நிற்கிற பொக்லைன் எந்திர மாதிரி இருக்கும். அப்படியே பாலம் பாலமாக மண் எடுக்கிற மாதிரி சோறை அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம சர்க்கரை வியாதி வச்சிருக்கோம். சோறு மிக குறைவாக இருக்கட்டும். அதுவும் நல்ல இங்கே அவர் டிஆர்ஓ சார் பேசும்போது சொன்னார், இங்கே 68 வகையான பாரம்பரிய அரிசிகளை இங்கே அதிகாரிகள் வைத்திருக்காங்கன்ட்டு. இனிமேல் உங்கள் வீட்டு சாப்பாடு பாரம்பரிய அரிசியா இருக்கட்டும். தூயமல்லி சம்பா, நல்ல கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, ரத்தசாலின்னு ஒரு சிகப்பு அரிசி வெரைட்டி, தில்லைவாணன் ஒரு அரிசி இருக்கு. இப்படி பல தில்லை நாயகம், சிவப்பு ரத்தசாலி, அதெல்லாம் அந்த சிகப்பு நிறம் அந்த அரிசியை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு காபூல் மாதுளையில இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் மாதிரி ரத்தசாலியினுடைய அந்த சிகப்பு நிற அரிசியை பார்த்தீங்கன்னா அதுல புட்டு செஞ்சு சாப்பிட்டா அத்தனையும் லைகோபீன். லைகோபீன்கிறது வந்து நமக்கு வந்து அந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிராஸ்டேட் கிளாண்ட்ல வரக்கூடிய வீக்கம், பிராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து புற்றுநோயாக வராமல் தடுப்பதற்கு அந்த ரத்தசாலியினுடைய சிகப்பு அரிசி உதவியா இருக்கும். தில்லை நாயகம் உதவியா இருக்கும். அப்ப அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? நமக்கு இதெல்லாம் தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. உடனே சில பேர், சார் இதெல்லாம் ரொம்ப விலை கூட விற்கிறாங்க சார், 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். இன்னொரு 10 நாள்ல ஒரு படம், ஒரு 10 நாள், இன்னொரு 5 நாள்ல ஒரு சினிமா வருது, உலகமே எதிர்பார்த்திருக்க சினிமா. அத்தனை பேர்ல 750 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குவான். ஒரே ஒரு காட்சியை பார்ப்பதற்கு 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அந்த படம் பார்க்கிறேம்மா, ஒரு 150 ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுப்பதற்கு நமக்கே வலிக்குது. நாம் வந்து கூடுதலாக விலை கொடுத்தாவது இந்த மாதிரி தானியங்கள் வாங்குவதில் ஒருபோதும் தவறு கிடையாது. நாம் அப்படியான உணவுகளை சாப்பிட்டு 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 நம்முடைய உடலுக்கு கொஞ்சமேனும் நமக்கு எதிர்ப்பாற்றலை கூட்டிக் கொண்டே வரணும். இரவு உணவுகள் மதியம் இப்பெல்லாம் சாப்பிட்டாச்சு. இரவு உணவுகள் மிக எளிய உணவா இருக்கும். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ஆகச் சிறந்தது கோதுமை ரவை கிச்சடி, கோதுமை ரவையில செய்யக்கூடிய உப்புமா. இந்த ஊர்ல கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் எல்லாம் அது ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நல்லா கோதுமை ரவையில போட்டு மோர் விட்டுலாம் சாப்பிட்றாங்க. ஆனா ஊறுகாயை தொட்டு சாப்பிடாதீங்க. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எண்ணெயில பொரிச்சு வச்சு சாப்பிடாதீங்க. வெறும் கோதுமை ரவை. ஏன்னா கோதுமை ரவை வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு, சர்க்கரையை உயர்த்தாது. மோர் சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு ப்ரோபயாட்டிக். ஸோ மோர் சேர்த்து சாப்பிடலாம். பனிக்காலங்களில் வேண்டுமானால் மோர் சேர்க்க வேண்டாம். பனிக்காலங்கள்ல நிறைய காய்கறி போட்டு கிச்சடியா சாப்பிடலாம். மற்ற கோடை காலத்துல மோர் சேர்த்து அந்த கோதுமை ரவையை எடுத்துக்கொள்ளலாம். மொத்தத்தில் உணவுகள் ஒவ்வொன்றும் நாம் சாப்பிடக்கூடிய பழங்களோ காய்கறிகளோ கீரைகளோ பானங்களோ ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ குணமுடையதாக இருக்க வேண்டும் நண்பர்களே.
காலகாலமாக நம் சமூகம் அப்படித்தான் சாப்பிட்டது. நாம் அன்றைக்கு சாப்பிட்ட அடிசல், நாம் அன்றைக்கு சாப்பிட்ட கும்மாயம், நம்ம அன்றைக்கு சாப்பிட்ட அத்தனை பாரம்பரிய உணவுகளும் மருத்துவ குணமுடையதா இருந்துச்சு. ஒவ்வொரு சிறுதானியும் ஏதேனும் கூடுதல் நன்மையை நமக்கு கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு ஒரு பாரம்பரிய அரிசியும், குள்ளக்கார அரிசியா நல்லா தாய்ப்பாலுக்கு நல்லது, குழியடிச்சான் சம்பாவா மகப்பேருக்கு அப்புறம் நல்லது, மெலிந்திருக்கிறவனுக்கு மாப்பிள்ளை சம்பா கொடு, எதிர்பார்த்தல் குறைந்திருக்கா கருங்குருவை அரிசி கொடு, கண் பார்வைக்கு வேணுமா திணை அரிசி கொடு, பார்த்து பார்த்து சாப்பிட்டு இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஸ்விக்கி சொமேட்டோ சொல்லக்கூடிய அதனுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய பிடியில நம் குழந்தைகள் அடுத்த தலைமுறைகள் சிக்குகிறது. அவற்றிலிருந்து விலக வேண்டும்.